ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி மூன்று. யதா த்ரிவர்க்கம் குருபீர் ஆத்மனே உபசிக்ஷிதம் ந சாதுமேன தச்சித் சிக்ஷாம் துவந்த ஆராம உபவர்ணிதம். Word by word meaning. யதா எவ்வாறு, த்ரிவர்க்கம் மூன்று வழிகள், தர்மம் அர்த்தம் காமம், குருபி ஆசிரியர்களால், ஆத்மனே தனக்கு பிரகலாதருக்கு, உபசிக்ஷிதம் போதிக்கப்பட்டது, ந இல்லை, சாது உண்மையில் சிறந்தது, மேனே என்று எண்ணினார், தத் சிக்ஷாம் அந்த கல்வியில், துவந்த்வ ஆராம நட்பு பகை என்ற இருமையில் இன்புறுவர் இன்புறுவர் இன் இன்பமடைவர் அடைபவர்களால் உபவர்ணிதம் விதிக்கப்பட்டுள்ளது. டிரான்ஸ்லேஷன். சண்டனும் அமர்கனும் பிரகலாத மகாராஜனுக்கு தர்மம், பொருளாதார முன்னேற்றம், புலன் இன்பம் ஆகிய மூன்று வகையான பௌதீக முன்னேற்றங்களைப் பற்றி உபதேசித்தார்கள். ஆனால் இத்தகைய உபதேசங்களை விட மேலான நிலையில் இருந்த பிரகலாதர் அவற்றை விரும்பவில்லை. ஏனெனில் இத்தகைய உபதேசங்கள் பௌதீக விவகாரங்களின் இருமையை அடிப்படையாக கொண்டவை. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றை கொண்ட ஒரு பௌதீகமான வாழ்வு முறையில் இவை ஒருவனை அழைத்துச் செல்கின்றன. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. முழு உலகுமே பௌதீகமான வாழ்வு முறையில்தான் ஆர்வம் கொண்டுள்ளது. உண்மையில் மூன்று உலகிலும் உள்ள மக்களில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதத்தினர் முக்தியிலோ அல்லது ஆன்மீக கல்வியிலோ ஆர்வமற்றவர்களாகவே இருக்கிறார்கள். பிரகலாத மகாராஜா மற்றும் நாரத முனிவர் முதலான சிறந்த பக்தர்கள் மட்டுமே ஆன்மீக வாழ்வை பற்றிய உண்மையான கல்வியில் ஆர்வம் கொண்டுள்ளனர். பௌதீக படித்தரத்தில் இருந்து கொண்டு சமய கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடியாது. எனவே ஒருவன் இந்த மகா புருஷர்களை பின்பற்ற வேண்டும். இதை ஸ்ரீமத் பாகவதம் மூன்றாவது ஸ்கந்தம் இருபதாவது ஸ்லோகம் பின்வருமாறு குறிப்பிடுகிறது.
ஸ்வயம்பூர் நாரத சம்புஹு குமாரக கபிலோ மனு பிரஹ்லாதோ ஜனகோ பீஷ்மோ பலிர்வயாசகீர்வயம். பிரம்மதேவர், நாரதர், சிவபெருமான், கபிலர், மனு, குமாரர்கள், பிரகலாத மகாராஜா, பீஷ்மர், ஜனகர், பலி மகாராஜா, சுகதேவ கோஸ்வாமி மற்றும் யமராஜன் ஆகிய மகா புருஷர்களின் அடிச்சுவடுகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும். ஆன்மீக வாழ்வில் ஆர்வம் கொண்டுள்ளவர்கள் பிரகலாத மகாராஜனைப் போல அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றை பற்றிய கல்வியை விலக்கிவிட வேண்டும். அவர்கள் ஆன்மீக கல்வியில் மட்டுமே ஆர்வம் காட்ட வேண்டும். எனவேதான் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கமானது தன் ஆசிரியர்களிடமிருந்து பெற்ற பௌதீக கல்வியை விரும்பாத பிரகலாத மகாராஜனின் அடிச்சுவடுகளை பின்பற்றி உலகம் முழுவதிலும் பரவி வருகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.